ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 9ஆம் திருமொழி 7வது பாசுரம். இதுவும் ஒரு வித்தியாசமான பாசுரம் தான். பாசுரம் எப்படி இருக்கு? மாட்டீரானீர் பணிநீர் கொள்ளையம்மை பணியறியாவிட்டீர் இதனை வேறே சொன்னோம் இந்தளூரீரே காட்டீரானீர் நுந்தம் அடிக்கள் காட்டில் உமக்கு இந்த நாட்டே வந்து தொண்டரான நாங்கள் உய்யோமே. மாட்டீரானீர் பணிநீர் கொள்ளையம்மை பணியறியாவிட்டீர் இதனை வேறே சொன்னோம் இந்தளூரீரே காட்டீரானீர் நுந்தம் அடிக்கள் காட்டில் உமக்கு இந்த நாட்டே வந்து தொண்டரான நாங்களும் உய்யோமே. போன பாசுரத்தில் ஈதே கரீர் இந்தளூரீரே அப்படின்னு முடித்தார். இதுக்கு தெரியும், இது கூட தெரியல உமக்கு. என்னை பற்றி தன்னை பற்றி சொல்கிறார். நான் வேறு வித்தியாசமான அடியான், ரொம்ப அவசரத்தில் இருக்கேன், உம்மை காணும் ஆசையில் இருக்கின்றேன் அப்படின்னு கூட தெரியாமல் இருக்கிறேன்னு பெருமாளை உமக்கு நாலேஜ் பத்தாது. சர்வஜா என்று எல்லாம் தெரிந்த உனக்கு அவிஜாதா அறியாதவன் என்கிற பெயரை தரா மாதிரி நடந்துட்டீர் போன பாசுரத்தை சொன்னார். இந்த பாசுரத்தில் உமக்கு உங்களோட சக்தியில் கூட ஏதோ கசமுசா போல இருக்குது, சரியில்லை நீர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். பாசுரத்தில் இப்படி இருக்குது. மாட்டீரானீர் பணிகொள்ள நீர் எம்மை எம்மை பணிகொள்ள நீர் மாட்டீரானீர், உம்மால் முடியாத போயிடுத்து எங்களை பணிகொள்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டார். நாங்கள் வாட்டில் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கோம் உம்மா இது இல்லாமல். ஆனால் நீர் எங்களுடைய கைங்கரியங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக, உமக்கு கைங்கரியம் செய்யும்படியாக எங்களை செய்விக்கின்ற சக்தி உமக்கு இல்லைங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். மாட்டீரானீர் பனி நீர் கொள்ள எம்மை அப்படின்னா எம்மை பணிகொள்ள நீர் மாட்டீரானீர். அதுக்கப்புறம் பணி அறியாவிட்டீர். பணி அறியாவிட்டீர்ங்கிறது அறியாங்கிறது நெகட்டிவ் சென்ஸில் இல்லை, பணியை அறிவித்து விட்டீர். ஆனால் அதே சமயத்தில் எங்களுக்கு இந்த புத்தியும் கொடுத்துட்டீர். ஏன்னா நாங்கள்லாம் உமக்கு கடமைப்பட்டவர்கள், அடிமை செய்ய வேண்டும்ங்கிற எண்ணத்தை எங்களுக்கு கொடுத்து கூட எங்களை உங்களுக்கு உமக்கு கைங்கரியராக செய்யக்கூடிய சக்தி இல்லாதவராகிவிட்டீர்ங்கிறது தான் இந்த ரெண்டு லைனுக்கு, இந்த ஒன்றரை லைனுக்கு அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கள். எப்படி மாட்டீரானீர் பழிகொள்ள நீர் எம்மை பணியார் பணி அறியாவிட்டீர் இதனை வேறே சொன்னோம். இதை சொன்னோம். இப்போ வேறு விதமாக ஒன்று ஒன்று சொல்ல போகிறேன். இந்த ஊர் இந்த ஊரீரே புரியுது. இதனை வேறே சொன்னோம் இந்தளூரீரே நுந்தம் அடிக்கள் காட்டீரானீர். ஆனால் எங்களுக்கு இதுவும் தெரிஞ்சுடுத்து, இது மாதிரி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, பெருமாளுடைய திருவடிகளை பார்த்தா போகிறோம், பெருமாளுடைய திருவடியை சேவிச்சா போகிறோங்கிற எண்ணம் கூட எங்களுக்கு புரிஞ்சுடுத்து. ஆனால் அது என்ன பண்ணுறீர்? நும்மன் அடிக்கள் காட்டீரானீர், உங்களுடைய திருவடிகளை இன்னும் காட்ட மாட்டேங்கிறீர். காட்டில் ஒருவேளை காட்டினீர்னா உமக்கு இந்த நாட்டே வந்து தொண்டனான நாங்கள் உய்யோமே. உமக்கு இந்த நாட்டிலே வந்து உமக்கு தொண்டரான நாங்கள் உம்முடைய திருவடியை சேவித்தாவது உய்ய மாட்டோமோ? ஏன் இப்படி பண்ணுறீர்? உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பெருமாள்கிட்ட கம்ப்ளைண்ட் மாதிரி சொல்கிறார். பெருமாளே, நீர் எம்மை உமக்கு கைங்கரியவர்களாக செய்யக்கூடிய சக்தியற்றவராயிருக்கிறீர். ஆனால் என்ன பண்ணீர்? உமக்கு கைங்கரியம் நாங்கள் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்கி விட்டீர். அந்த அறியா விட்டீர்னு. அப்புறம் அதே சமயத்தில் இப்போ என்ன எங்களுக்கு கைங்கரியம் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, திருவடி சேவை கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிறவன் எண்ணத்தையும் உண்டு பண்ணி திருவடியும் காட்ட மாட்டேங்கிறீர். ஒருவேளை திருவடியை காட்டினீர்னா இதை வச்சு நாங்கள் உஜ்ஜீவிக்க மாட்டோமோ அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இதுதான் பாசுரம். விசேஷமான பாசுரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் சேர்த்து படிக்கலாமா? மாட்டீரானீர் பணி நீர் கொள்ளையம்மை பணியறியாவிட்டீர் இதனை வேறே சொன்னோம் இந்தளூரீரே. காட்டீரானீர் நுந்தம் அடிக்கள் காட்டில் உமக்கிந்த நாட்டே வந்து தொண்டரான நாங்கள் உய்யோமே. ஸ்ரீமதே ராமானுஜா.